தேனி கிருஷ்ணம்மாள் நினைவு மருத்துவமனை நடத்தும் இடுப்பு, மூட்டு மற்றும் முழங்கால் வலிக்கான இலவச மருத்துவ முகாம். கை, முதுகு, கழுத்து மற்றும் மூட்டு வலி, எலும்பு முறிவு, தசைநார் சிகிச்சை, தண்டுவட தேய்வு மற்றும் முறிவு, இடுப்பு மற்றும் முழங்கால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தேவைப்படுவோர். அனைத்து எலும்பு மூட்டு சிகிச்சைகளும் ஒரே இடத்தில். சிறப்பு மருத்துவர் Dr.V.ஜெய்கணேஷ், MS Ortho, D.Ortho. முன்பதிவு அவசியம். நாள் நவம்பர் 30, 2024 சனிக்கிழமை. நேரம் மதியம் 12.30 மணி முதல் 2.30 மணி வரை. நாள் டிசம்பர் 1, 2024 ஞாயிற்றுக்கிழமை. நேரம் காலை 10 மணி முதல் மதியம் 1.30 மணி வரை. இந்த அரிய வாய்ப்பினை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இடம் கிருஷ்ணம்மாள் நினைவு மருத்துவமனை, 293 பெரியகுளம் ரோடு, தேனி.